بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த வல்லோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் அடிச்சுவட்டை அடிவிடாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அந்த வல்லோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே ஒரு சூறாவான சூரா அல் முஃமினூன், நம்பிக்கையாளர்கள் என்கின்ற அத்தியாயம் இன்று ஓதப்பட்டது. இந்த சூறாவினுடைய விளக்கத்தை சிறிதளவு நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானிலே பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா முஃமினூனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களை பற்றி, அவர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சில வசனங்களை சொல்கின்றான். அதற்கு பிறகாக கியாமத் நாளை பற்றியும், மனிதனுடைய படைப்பை பற்றியும், மற்றும் மீண்டும் இந்த மனிதன் இறந்ததற்கு பிறகு இந்த உலகிற்கு மீண்டும் அனுப்பப்பட மாட்டான் என்கின்ற வசனங்களும் இந்த சூரா முஃமினூனிலே அடங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பித்து மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை ஒவ்வொரு நிகழ்வாக நமக்கு படிப்பினை தரும் விதமாக அல்லாஹ் தஆலா இந்த சூரா முஃமினூனிலே கொடுத்திருக்கிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தாருக்கு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அவர்களை அந்த கூட்டத்தார்கள் மறுத்தார்கள். பிறகு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கப்பலை கட்டச் சொன்னான் அல்லாஹ். பிறகு மிக பெரும் அந்த தண்ணீர் கொண்டு, ஒரு மிக பெரும் அந்த தண்ணீரை கொண்டு அந்த கௌமை முழுமையுமாக அல்லாஹ் அழித்து விட்டான். இதெல்லாம் நமக்கு தெரியும். அதற்கு பிறகாக ஒவ்வொரு கூட்டத்தார்கள் வந்தார்கள். நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். அவர்களை அந்த கூட்டத்தார்கள் மறுத்தார்கள். பிறகு அந்த கூட்டத்தார்களை அல்லாஹ் அழித்து விட்டான். இப்படி ஒவ்வொரு கூட்டத்தார்களுடைய நிகழ்வு இந்த சூரா முஃமினூனிலே கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த சூராவினுடைய சார அம்சம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்புள்ள சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமார்களின் பேச்சை கேட்காமல் அந்த கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற நிகழ்வை சொல்லி நம்மளை அல்லாஹ் தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று இந்த சூராவுடைய சாரம்சமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூராவினுடைய ஆரம்பம் இப்படி ஆரம்பிக்கிறது. கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ஒரு தனி சிறப்பு, ஒரு தனி ஒரு விதமான ஒரு வாக்கியம் எப்படி அல்லாஹ் பயன்படுத்துவான் என்று சொன்னால், நடக்க போவதை முன்னதாகவே சொல்லிவிடுவான். முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டோமா, நாளை மறுமையில் முஃமின்கள் தான் வெற்றி பெறுவார்கள், நாளை மறுமையில் தான் முஃமின்களுடைய உண்மையான வெற்றி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வெற்றியை அல்லாஹ் இன்றே சொல்லிவிட்டான். கத் அஃப்லஹல் முஃமினூன் என்று சொல்லிவிட்டான். பிறகு அந்த முஃமின்களுடைய சில தன்மைகளை பற்றி அல்லாஹ் இந்த குர்ஆனில் இந்த வசனத்தினுடைய இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியை மேற்கொள்கிறார்கள், இஹ்லாஸான நிலையிலே தங்களுடைய தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். பிறகு சொல்கிறான், வல்லதீன ஹும் அனில் லகுவி முஅரிதுன், மேலும் வீணானவற்றை விட்டு விலகி இருக்கின்றார்கள். தேவையில்லாத விஷயத்தில் முஃமின்கள் ஈடுபட மாட்டார்கள் என்றும், வீணான விஷயங்களிலிருந்து விலகி எந்த விஷயம் முக்கியமானதாக ஒரு முஃமினுக்கு கருதப்படுகிறதோ அந்த விஷயத்தில் மட்டும் அந்த முஃமின் ஈடுபடுவான் என்று அல்லாஹ் கூறுகிறான். பிறகு வல்லதீன ஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், இன்னும் ஜகாத்தை அதன் நெறிமுறைப்படி செயல்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார்கள். பிறகு சொல்கிறான், வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், மேலும் தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாக்கின்றார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலகத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன், தங்களுடைய மனைவியரிடமும் தங்களுடைய வழக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்ட பெண்களிடமோ தவிர என்று அல்லாஹ் கூறுகிறான். வழக்கரம் சொந்தமாக்கப்பட்ட பெண்கள் என்று சொன்னால் அடிமை பெண்கள். இன்றைய காலகட்டத்திலே அந்த நடைமுறை இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் பெண் அடிமைகள் அடிமைகளாக வைத்த ஒரு கூட்டம் அடிமையாக வைத்ததெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த நடைமுறை என்பது இல்லை. அப்பொழுது ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மட்டுமே, தன்னுடைய மனைவியிடம் மட்டுமே தன்னுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும், அவர்களை தவிர்த்து வேறு எந்த பெண்மணிகளிடத்திலும் செல்லக்கூடாது என்று ஒரு முஃமினுக்கு இந்த சூரா நமக்கு சொல்லி காட்டுகிறது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், ஃபமன் இப்தகா வரா அதாலிக உலாஇக ஹுமுல் ஆதூன். அத்தகைய நிலையில் அவர்கள் பழிப்பிற்குரியவர்கள் அல்ல. ஆயினும் அவர்கள் இதற்கப்பாலும் ஆசைப்படுகின்றார்களோ அவர்களே வரம்பு மீறக்கூடியவர்கள். அதாவது தங்கள் மனைவியர்களை தவிர்த்து வேறு பெண்களை நாடி செல்லக்கூடியவர்கள் வரம்பு மீறியவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் சொல்கிறான், வல்லதீனஹும் லிஅமானாதிஹிம் வஅஹதிஹிம் ராஊன். அதே போன்று அந்த முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அமானிதத்தை பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மற்ற மனிதர்களிடத்தில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த முஃமின்களுக்கு அமானிதத்தை பேணுவதில் மிக மிக முக்கியமானவர்கள் முஃமின்கள். அல்லாஹ் பல இடங்களிலே அமானிதத்தை பேணும்படி நமக்கு சொல்லி காட்டுகிறான். அமானிதத்தை பேணுவது என்பது ஒரு முஸ்லிமுடைய தன்மையாகவே இருக்கிறது. அமானிதத்தை பேணுவது என்பது ஒரு முஸ்லிமுடைய தன்மையாகவே இருக்கிறது. அந்த அமானிதத்தை பேணாமல் இருப்பது நயவஞ்சகனுடைய தன்மை என்றும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமானிதத்தை பேணுவது ஒரு முஸ்லிம், ஒரு முஃமினுடைய தன்மை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன். மேலும் இன்னும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், மேலும் தங்களுடைய தொழுகைகளை பேணுபவராக இருக்கிறார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். முஃமின்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஆரம்பத்திலும் தொழுகையை பற்றியே ஆரம்பிக்கிறான், அதே போன்று முடிவிலும் தொழுகையை பற்றியே முடிக்கிறான். ஏனென்று சொன்னால் இந்த தொழுகை என்பது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த தொழுகை என்பது மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்களிலிருந்து தங்கள் தடுத்து விடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த விஷயத்தை ஒரு மனிதன், ஒரு முஃமின் செய்து விட்டான் என்று சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா அவன் பாவங்களிலிருந்து விடுபட்டு விடுவான், கெட்ட காரியங்களில் நுழைய மாட்டான். அதே போன்று மற்ற மனிதர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தன்மை மற்ற மனிதர்களிடத்திலிருந்து முஃமின்கள் தனியாக காண்பிப்பது இந்த தொழுகையாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்மளை போன்றே மற்ற மனிதர்கள் தாடி வைத்திருக்கிறார்கள், நம்மளை போன்றே தொப்பியெல்லாம் அணிகிறார்கள், பஞ்சாப் சிங்குகள் பார்க்க முடிகிறது, நம்மளை போன்று தொப்பி என்ன தலப்பாவை கட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, நம்மளை போன்றே ஏகத்துவம் ஒரு நம்மளை போன்றே நாம் எந்த கலிமாவை சொல்கிறோமோ அதே போன்று ஒவ்வொரு மதத்தினரும் ஒரு சில கலிமாக்களை வைத்திருக்கின்றனர். அதே போன்று நாம் செய்யும் சதகாவை போன்றே மற்ற மனிதர்களும் சதகா செய்கிறார்கள். நாம் நோன்பு வைப்பதை போன்று சில மனிதர்கள், சில கூட்டத்தார்கள் விரதம் என்று வைக்கிறார்கள். அப்பொழுது மற்ற மனிதர்களுக்கும் முஃமின்களுக்கும் ஒரு தனியாக காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால் இது தொழுகையாக இருக்கிறது. அதனால தான் முஃமின்களுடைய தன்மையில் ஆரம்பத்திலும் அல்லாஹ் தொழுகையை பற்றி பேசுகிறான், முடிவிலும் அல்லாஹ் தொழுகையை பற்றி பேசுகிறான். பிறகு இந்த சூறாவிலே முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டு இருக்கிறது, வலகத் ஹலக்னல் இன்சான சுலாலத்தின் மின் தீன். மனிதனை நாம் களிமண்ணின் சத்திலிருந்து படைத்தோம் என்று சொல்கிறான். மேலும் சொல்கிறான், சும்ம ஜஅல்னாஹு நுத்ஃபத்தன் ஃபீ கராரின் மக்கீன். பின்னர் அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் விந்தாக ஆக்கினோம். பிறகு சும்ம ஹலக்னன் நுத்ஃபத அலகத்தன் ஃபஹலக்னல் அலகத முதுகா ஃபஹலக்னல் முதுகத இதாமா ஃபகசூனா இதாம லஹ்மா என்று அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விஷயமாக, பிறகு அந்த விந்தினை இரத்த கட்டியின் வடிவத்தில் அமைத்தோம். பின்னர் அந்த இரத்த கட்டியை சதை கட்டியாக ஆக்கினோம். பிறகு அந்த சதை கட்டியை எலும்புகளாக ஆக்கினோம். பிறகு அவ்வெலும்புகளை நாம் சதையால் போர்த்தினோம். பிறகு அதனை ஒரு முற்றிலுமாக வேறொரு வடிவமைப்பாக வளரச் செய்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனத்திலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு படிப்பினை என்று சொன்னால், இப்படிப்பட்ட தன்மை ஒரு மனிதன் இப்படித்தான் ஒரு விந்திலிருந்து அவன் இப்படி இரத்த கட்டியாக மாறி, அவன் ஒரு சதக்கட்டியாக மாறி, பிறகு அவனுக்கு எலும்புகள் கொடுக்கப்பட்டு சதைகள் போர்த்தப்பட்டு, இப்படிங்கிற ஒரு விஷயம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனால எப்படி சொல்ல முடியும்? ஒரு மனிதரால எப்படி சொல்ல முடியும்? இன்றைய காலகட்டத்தினுடைய அறிவியல் வல்லுநர்கள் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் அன்றைய அரபு தீபகற்பத்திலே என்ன இருந்தது? அவர்களிடத்திலே இருந்தது பேரிச்சம்பழமும் பாலைவனமும் ஒட்டகமும் ஆடும் தான். பெய்தால் மழை, அடித்தால் வெயில் என்று வெறுமனே ஒரே வாழ்க்கையிலேயே இருந்தார்கள். 1400 வருடத்திற்கு முன்பு ஒரு மனிதன் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறார் என்று சொன்னால், எந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்பமும் நவீன கருவிகளும் இல்லாமல் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக இது அந்த மனிதனுடைய சொந்த வார்த்தை அல்ல. இதை இந்த மனிதனை எந்த ஒரு படைப்பு படைத்தானோ அந்த ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை தான் என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதே போன்று இதனுடைய தொடர்படியாக வசனங்களிலே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இறந்ததற்கு பின்பு உங்களுடைய தவறை வருந்தி எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை நீ தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் உங்களால் நிச்சயமாக மீண்டும் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட மாட்டீர்கள் என்கின்ற வசனங்கள் எல்லாம் வரப்படுகிறது. அப்பொழுது ஒரு முக்மினை பற்றியும், அந்த முக்மின் மட்டுமல்லாமல் ஒரு மனிதனுடைய படைப்பு, அதிலும் குறிப்பாக முக்மின் என்று சொன்னால் நபிமார்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற முழு விஷயத்தை இந்த சூரா முக்மினூனிலே நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தானோ அப்படிப்பட்ட விஷயத்தை செயலாற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.